குருவே சரணம். திரு ஆ இனன்குடி சிறப்புகள். திரு என்பது மகாலட்சுமி, ஆ என்பது காமதேனு, இனன் என்பது சூரியன், கு என்பது பூமாதேவி, டி என்பது அக்னி. அப்போ மகாலட்சுமி, காமதேனு, சூரிய பகவான், பூமாதேவி, அக்னி பகவான், இந்த ஐந்து பேரும் சேர்ந்து ஒவ்வொருவரும் தங்களுக்கு வேண்டியது அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்று நினைத்து வழிபட்ட ஸ்தலம் திரு ஆயினன்குடி என்று அழைக்கப்படுகிறது. இந்த திரு ஆயினன்குடி எங்க இருக்கு? பழனியில மலை ஏறுறதுக்கு முன்னாடி கீழே உள்ள இடம் தான் திரு ஆயினன்குடி. யானை நின்றுட்டு இருக்கும் பாருங்க, நிறைய பேருக்கு யானை நிற்கும்னு சொன்னாதான் தெரியும். இந்த திரு ஆயினன்குடியில் யாரெல்லாம் அவர்கள் ஜென்ம நட்சத்திர நாளில் சென்று வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு செவ்வாய் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானின் கடாட்சம், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமியின் கடாட்சம், சுக்கிரனின் அதிதேவதை மகாலட்சுமி, சூரிய பகவான் ஜோதிட சாஸ்திரத்தில் பிதாகாரகன் ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படுபவர், அவருடைய கடாட்சம், காமதேனு கேட்டதை அனைத்தையும் வழங்கக்கூடிய தெய்வம் காமதேனு, பூமாதேவி, அக்னி பகவான், இவர்கள் ஐவரும் சேர்ந்து வழிபட்ட ஸ்தலம் திரு ஆயினன்குடி. இந்த திரு ஆயினன்குடியிலே முருகப்பெருமான் குழந்தை வேலாயுத சுவாமியாக இருப்பார். குழந்தைன்னா சும்மா ஒரு அடி உயரத்துல தான் இருப்பார். ஏன்னா இமயமலையிலிருந்து அவர் வந்து மயிலில் பறந்து வந்து நின்ற இடம் அந்த இடம். அதனால அந்த இடம் வந்து குழந்தை வேலாயுத சுவாமி ஒரு அடி உயரத்துல தான் இருப்பார், குழந்தை வடிவத்துல மயிலில் இருப்பார். இந்த குழந்தை வேலாயுத சாமியைத்தான் தங்களுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக மகாலட்சுமி, சுக்கிரனின் அதிதேவதை, சூரிய பகவான் ஜோதிட சாஸ்திரத்திலே ஆத்மகாரகன் பிதாகாரகன், அரசு வேலை கிடைப்பதற்கு உதவியாக இருப்பவர், அரசாங்கத்தில் வேலை செய்பவர்களுக்கு உயர் பதவி கிடைக்க வழி செய்பவர், காமதேனு கேட்டதை அனைத்தையும் தரும் தெய்வம், பூமாதேவி சொந்த வீடு கட்ட நினைப்பவர்கள், சொந்த இடம் வாங்க நினைப்பவர்கள் வழங்க வேண்டிய தெய்வம், அக்னி பகவான் நாம் யாக வேள்வியிலேயே கொடுக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் இறைவனிடம் கொண்டு சேர்ப்பவர், நமது உடலிலும் அக்னி ஸ்வரூபமாக இருப்பவர்கள், இவர்கள் அனைவரும் சேர்ந்து வழிபட்ட இடம் திரு ஆயினன்குடி. ஒரு முறை சென்று வழிபட்டு வாருங்கள், வாழ்வில் வளங்கள் அனைத்தும் பெறுங்கள் முருகப்பெருமான் அருளால், அந்த ஐந்து தேவர்களின் அருளால். நன்றி, வாழ்த்துக்கள், வணக்கம். Muneeswaran G at Pandit M G P Dindigul.